சதுர்த்தி, அதாவது 22ஆம் தேதிங்க. தீரா சங்கடங்களும் சீக்கிரமே தீர விநாயகருக்கு உங்கள் கையால் இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் வாங்கி போடுங்க, எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அதாவது மாதந்தோறும் சில பேர் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பாங்க. அப்படி வழிபாடு செய்தவர்கள் கூட நாளை வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டுங்க. இது மாதா மாதம் விநாயகர் சதுர்த்தி விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக அனுஷ்டிக்கலாம். இது நாளைக்கு இருக்கிற இந்த சங்கட சதுர்த்தியை நாம் விரதம் இருந்து பூஜை செஞ்சால் வருஷம் பூரா வரக்கூடிய 11 சங்கடகர சதுர்த்திகளுக்கும் உண்டான பூஜை செய்ததுக்கு உண்டான பலன்கள் கிடைக்குங்க. எப்பொழுதுமே ஆவணி மாதத்துக்கு வர முன்னாடி வர சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருள் என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, எளியது தான். அருகம்புல் மாலை உங்கள் கையாலேயே முடிஞ்சால் தொடுத்து கொடுங்க. ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடியது.